Hi friends, superstarrajinikanth Vettaiyan பட ஷூட்டிங்கில் மும்பையில் வந்து அமிதாப்போடு நடிச்சு கொடுத்துட்டு மும்பையிலேருந்து சென்னை ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. பத்திரிகையாளர்கள் வந்து பல கேள்விகளை கேட்குறாங்க. முக்கியமாக வந்து இளையராஜா தன்னுடைய பாடல் இசைக்கு வந்து ராயல்ட்டி கொடுக்கணும், பாடல் வரிக்கு இசைக்கு ராயல்ட்டி கொடுக்கணும், இல்லைன்னா வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்னு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார் சன் நிறுவனத்துக்கு. இதை பற்றி நீங்கள் என்னென்ன சொல்ல வர்றீங்க, உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கும்போது தலைவர் கொஞ்சம் கூட யோசிக்காமல், இளையராஜா நோட்டீஸ் அனுப்பிய விஷயம் எனக்கும் தெரியும், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இசையமைப்பாளருக்கும் தயாரிப்பாளருக்கும் உள்ள பிரச்சனை, ஒரு நடிகனா வந்து அந்த பிரச்சனையில என்ன தலையிட முடியாது. அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள தொழில் ரீதியான பிரச்சனை, அது இதை தாண்டி தனிப்பட்ட முறையில் வேறு எதுவும் நினைக்கக்கூடாது. இந்த விஷயம் கூடிய விரைவில் முடிஞ்சிடும். சன் நிறுவனத்திற்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே அவங்க பார்க்க மாட்டாங்க. ஒன்று ராயல்ட்டி கொடுக்க போறாங்க, இல்லைன்னா அந்த டீசரில் வர்ற வரியை வந்து மீட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இந்த ரெண்டு சான்ஸ் தான். இந்த ரெண்டுல வந்து ஏதாச்சும் ஒன்று தேர்ந்தெடுப்பாங்க. எதிர்காலத்தில் வந்து இளையராஜா சம்பந்தப்பட்ட மியூசிக் பாடல் வரி வராமல் பார்த்துக்குருவாங்க, கவனமாக இருப்பாங்க, அதில் கவனமாக இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நான் உங்க என்ன வட்டங்கள் நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.